சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களை போன்ற மீசை தாடியெல்லாம் வளரும். அவங்களுக்காக தான் இந்த பதிவு. மீசை தாடி வளர்ந்த பெண்கள் இது போன்ற ஒரு விரலி மஞ்சள் அல்லது குளிக்கிற மஞ்சளை எடுத்துக்கிறங்க. அதை வந்து இந்த மாதிரி நெருப்பை பற்ற வச்சு அதில் போட்டு நல்லா எரிங்க. அது நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் வெளியே எடுத்து சாம்பலாகிற வரை வெயிட் பண்ணுங்க. அந்த சாம்பலை எடுத்து தேவையான அளவுக்கு தேன் கலந்து நல்லா குழச்சி எடுத்து உங்களுக்கு எங்கெல்லாம் தேவையில்லாத இடங்கள்ல முடி இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடங்கள்ல அந்த தேன் கலந்த மஞ்சள் சாம்பலை நல்லா தடவுங்க. இப்படி தினந்தோறும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா வெகு சீக்கிரமாகவே தேவையில்லாத இடங்கள்ல உள்ள முடி பூரா உதிர்ந்து அந்த இடங்கள்ல முடி இருந்ததுக்கான அடையாளமே இல்லாமல் போயிடும். இது நூறு சதவீதம் அனுபவம் உண்மைங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு கமெண்டில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்படியும் தொடர்ச்சியாக ஒரு மாதமாவது இதை நீங்கள் பயன்படுத்தி ஆகணும். அப்போ தான் நல்ல மாற்றங்கள் தெரியும். நீங்கள் எவ்வளவோ மருந்துகளை ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. நான் சொன்ன இந்த முறையை நீங்கள் ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வெகு சீக்கிரமாகவே நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.